சார் ரொம்ப சிம்பிள் சார். எங்களுக்கு திருப்பூர் அப்படின்னா ஏற்றுமதி, பின்னலாடை ஏற்றுமதி ஒரு ஒரு pride of Tamil Nadu, pride of இந்தியான்னு சொல்லக்கூடிய இடத்துல காலையிலிருந்து வரக்கூடிய செய்திகள் சற்று ஒரு அதிர்ச்சிகரமாகவே இருக்கு. தொடர்ந்து என்னன்னா இந்த ஐம்பது பர்சன்ட் வரினால மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சு, எக்ஸ்போர்ட் ஆர்டர் குறைய ஆரம்பிக்க போகுது, வேலை இழப்புகள் இருக்குன்னா பயங்கர அச்சத்தை உண்டு பண்ணுது. உண்மையா அந்த சுச்சுவேஷன் என்ன sir? Starting August twenty seven ஐம்பது பர்சன்ட் டாரிஃப் திருப்பூர் பின்னலாடை தொழிலை எப்படி பாதிக்கிறது?
சார், இதுக்கு வந்து முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும்னா, திருப்பூர் வந்து இந்திய அளவில் பின்னலாடை ஏற்றுமதியில் அறுபத்தெட்டு சதவீதத்தை தன்னகத்தே கொண்டிருக்கிறது.
ம்
பல்வேறு, அதாவது கடந்த பத்து வருடங்களில் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து போன நிதியாண்டில் நாங்கள் நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாய் என்ற ஒரு நல்ல ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இலக்கை நாங்கள் வந்து அடைஞ்சோம். அப்போ வந்து இந்த நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயில நாற்பது சதவீதம் அப்படின்றது வந்து அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி.
ம்
அமெரிக்கா இதுல வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திருப்பூர்ல தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வந்து சிறு குறு நடுத்தர தொழில் எம்எஸ்எம்இ சார்ந்தது. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏற்றுமதியாளர்களும் இருபதாயிரம் சார்பு நிறுவனங்களும் இணைந்து இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாற்பத்தி ஐயாயிரம் கோடி எக்ஸ்போர்ட் இல்லாம ஒரு முப்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு உள்நாட்டு தயாரிப்பும் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்ப இந்த அமெரிக்கா எக்ஸ்போர்ட்டுக்கு வருவோம்.
ம்
இந்த நாற்பது பர்சன்ட் அமெரிக்கா எக்ஸ்போர்ட்னு சொன்ன நிறுவனங்களை வந்து மூன்று விதமாக பிரிக்கலாம். முற்றிலுமாக அமெரிக்காவை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அமெரிக்கா மற்றும் இதர சந்தைகளை நம்பி இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அது அமெரிக்கா அல்லாது பிற சந்தைகளுக்கு மட்டும் ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள்.
ம்
இதுல மூ இதுல மூன்று வகையான நிறுவனங்களுமே பாதிப்புக்கு உள்ளாகும்.
ம்
அதாவது முதல் இரண்டு வகையான நிறுவனங்கள் ஒரு பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும். முதல் அமெரிக்காவுக்கு முற்றிலுமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனங்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாகும். அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய நிறுவனங்களும் பாதிப்புக்கு உள்ளாகும். அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யாத நிறுவனங்களுக்கு என்ன பாதிப்பு என்ற கேள்வி வரும் என்று சொன்னால், இந்த முதல் இரண்டு வகை நிறுவனங்களும் அடுத்து அவங்களது தொழிற்சாலையை நடத்துவதற்காக அந்த இதர சந்தைகளை நோக்கி பயணிக்கும் போது லோக்கல்ல ஒரு காம்படிஷன் உருவாகும்.
ரைட்டு.
அப்ப அவங்களுக்கு இப்ப ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் அந்த இடத்துல உருவாகும். இது வந்து நிறுவனங்கள் சார்ந்த ஒரு பாதிப்பு. ஆஹ் ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்து லிபரேஷன் டே அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்ட போது நமது போட்டி நாடுகளான வியட்நாம் ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், China sorry Vietnam, Bangladesh, Sri Lanka, Pakistan உள்ளிட்ட நாடுகளை காட்டிலும் இந்தியாவிற்கு வந்து மிக குறைவான ஒரு வரியை தான் விதித்திருந்தார். உண்மையாக உள்ளபடியே சொல்ல போனால் இங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் அனைவரும், குறிப்பாக ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய அனைவருமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தோம். ஏன்னா எங்களுக்கான வாய்ப்புகள் வந்து இனி அதிகரிக்க போகுதுன்னு சொல்லிட்டு எங்க இறக்குமதியாளர்களும் அதற்கு தகுந்தாற்போல் எங்களுக்கான வர்த்தகத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்புகளை வழங்கினார்கள். அப்ப பாத்தீங்கன்னா நிறைய நிறுவனங்கள் அடுத்த கட்ட விஸ்தரிப்பை நோக்கியும் செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்து வந்தது. அப்ப ஐந்தாவது கட்ட பேச்சுவார்த்தை வந்து முறிந்து விட்டது. இருபத்தி ஐந்து சதவீதத்தை நான் விதிக்கிறேன் என்ற ஒரு அறிவிப்பை ஜூலை கடைசியில அவர் வெளியிடுறார். அப்ப வெளியிடும் போது மற்ற நாடுகள், போட்டி நாடுகளோடு அவர் எல்லா நெகோசியேஷனையும் முடிச்சுட்டு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து இருபது சதவீதம் பத்தொன்பது சதவீதம் அளவிற்கு வரி விதிப்பை முடித்து விட்டு எங்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் என்று வந்த போது எங்களுக்கும் போட்டி நாடுகளுக்கும் ஆறு சதவீதம் ஐந்து சதவீதம் என்ற ஒரு வேறுபாடு தான் இருந்துச்சு. அப்படியான வேறுபாட்டின் போது நாங்க என்ன பண்ணிட்டோம்னா, இறக்குமதியாளர்களோடு இந்த நல்லுறவின் காரணமாக அந்த ஐந்து சதவீதத்தை இருவரும் பகிர்ந்து கொண்டு ஆஹ் ஏற்றுமதியை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம்.
ரைட்டு
எங்க திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அமெரிக்காவிற்கான பொருட்களை வந்து மூன்று விதமா பிரிக்கலாம். நாங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களை மூன்று விதமாக பிரிக்கலாம். அதாவது வருஷம் பூரா கிடைக்கக்கூடிய அந்த basic underwear garments, baby suit, அந்த மாதிரியான கார்மெண்ட்ஸ் ஒரு ஒரு தரப்பு அந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் இருப்பாங்க. இன்னொருத்தவங்க வந்து சீசனல் business சொல்லக்கூடிய சம்மருக்கான ஆடைகள், குளிர்கால ஆடைகள் அல்லது அந்த ஆன்லைன் பிசினஸ்க்கான ஆடைகள், இந்த மாதிரியான ஒரு குரூப் இருக்கும். மூன்றாவது வந்து டைரக்டா ரீட்டைலர்ஸ், அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய டைரக்ட் ரீட்டைலர்ஸ் வந்து டைரக்டா இங்க பெரிய பெரிய ஃபேக்டரியில ப்ரொக்யூர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மூன்று பிரிவா அதை பிரிக்கும் போது எல்லாருமே வந்து விலை குறைந்த ஆடைகளை தான் அதிக அளவு திருப்பூரிலிருந்து நாங்கள் ஏற்றுமதி செய்து அனுப்புகிறோம்.
ரைட்டு
அப்போ ரேசத்தின் மார்ஜின் தான் இங்க இருக்கும்போது அடுத்து வந்து இருபத்தி ஐந்து சதவீத வரி அப்படின்றது ஒரு பேரிடியாகத்தான் இங்க எல்லாத்துக்கும் இயங்கியது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து இந்த இருபத்தி ஏழாம் தேதி எல்லாரும் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தோம். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும், இந்த இருபத்தி ஐந்து சதவீத வரியை ஒரு தொண்ணூறு நாள் ட்ரேட் பாஸ் கொடுத்து பேச்சுவார்த்தையை தொடர்வார்கள் என்ற எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு நேற்று பொய்த்து விட்டது. இருந்தாலும் கூட இன்னைக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வார வருடம் மாதம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி ஆகிறது.
ரைட்டு.
இப்போ நாங்க எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுனது போக ஒரு ஆர்டர் எடுத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து நாள் குறைந்தது வேண்டும், அதிகபட்சம் தொண்ணூறு நாள் வேணும் ஒரு ஆர்டர் சைக்கிள் முடியறதுக்கு. அப்போ இந்த தொடர்ந்து இறக்குமதியாளர்கள் எங்களுக்கு நல்ல முறையில் ஆர்டர் கொடுத்துட்டு இருந்ததுல இப்ப இருபத்தி ஏழாம் தேதி ஷிப்மெண்ட் பண்ணது போக ஒரு தோராயமாக, எனக்கு வந்து எக்ஸாக்டான கணக்கு நான் சொல்ல முடியாது, தோராயமாக ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சரக்குகள் இப்ப வந்து இங்க தேங்கி நிக்குது. இந்த சரக்குகளை வந்து வேறு சந்தைகளிலோ லோக்கல் சந்தையிலோ நிச்சயமாக விற்க முடியாது.
அதுதான் அந்த சிக்கல் என்ன?
ஏன்னா
இப்போ நீங்க வேறு சந்தைகள் பார்க்கலாம்னு பரவலா ஒரு பேச்சு பேசப்படுகிறது, சவுத் ஈஸ்ட் ஏசியாலேயோ இல்ல யூரோப்பியன் நேஷன்ஸ்லயோ பார்க்கலாம்னு. அதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் எவ்வளவு ஆகும், ரிஸ்க் ஃபேக்டர் எவ்வளவு இருக்கு, உங்களுக்கான சிக்கல்கள் என்ன?
சார், அதாவது அமெரிக்காவுடைய, அதாவது எந்த ஒரு சந்தையை எடுத்துக்கொண்டாலும் அமெரிக்காவை காட்டிலும் ஆப்பிரிக்காங்கிறது இன்னும் மிகப்பெரிய கண்டம். அங்க ஏகப்பட்ட நாடுகள் இருக்கு, அங்க கூட போய் நாங்க வியாபாரம் பண்ண முடியும். ஆனா ஒன்னே ஒண்ணு, நுகர்வு சந்தை அப்படின்றது என்ன, வாங்கும் அதாவது வாங்கும் சக்தி, அந்த பையிங் பவர் எங்க இருக்கோ அங்கதானே நாங்க வியாபாரம் பண்ண முடியும்? இப்போ நாடுகள் இவ்வளவு நாடுகள் இருக்கு, அமெரிக்கா மட்டும்தான் நாடுவா என்று கேள்வி எழுந்தால் அங்க அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். அமெரிக்கா அளவிற்கான வாங்கும் சக்தியோ அமெரிக்கா அளவிற்கான அந்த குவான்டிட்டின்னு சொல்லக்கூடிய ஆர்டர்களின் அதிக அள அந்த அளவான ஆர்டர்களையோ வந்து நம்ம மற்ற நாடுகள்ல செய்ய முடியாது. உதாரணத்துக்கு சுவிட்சர்லாந்துல நமக்கு வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இருக்கு.
ம்
அங்க சுவிட்சர்லாந்துக்கு வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளோட ஏற்றுமதியை அதிகரிக்கலாம்.
ம்
ஆனா ஒன்னே ஒண்ணு இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புறேன்.
ம்
அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் சாம்பிள்னு சொல்லி மாதிரி வாங்குவாங்க இல்லையா, இவ்வளவு கலர்ல இவ்வளவு பீஸ்ல மாதிரி வாங்குறது தான் மொத்த ஆர்டர் குவான்டிட்டியா ஒரு ஆர்டர் குவான்டிட்டியா சுவிட்சர்லாந்துல கொடுப்பாங்க.
ம்
இந்த வேறுபாட்டை முதல்ல உணரணும். நம்ம பொத்தாம் பொதுவாக நீங்க வந்து வேறு நாடுகளுக்கு ஏன் பண்ண முடியாது, உள்நாட்டுக்கு ஏன் பண்ண முடியாது அப்படின்றது வந்து எளிதா சொல்லிட்டு போயிடலாம். பட் தொழில் இருக்கிறவங்களுக்கு தான் அதுக்கான கஷ்டம் என்னங்கிறது தெரியும். அப்போ வேறு நாடுகளுக்கு போக முடியாதான்னா கட்டாயமா போக முடியும், அதுல என்ன மாற்று கருத்தும் கிடையாது. உதாரணத்துக்கு இப்ப அமெரிக்கா கொடுக்கக்கூடிய அதே வால்யூமை வந்து ரீப்ளேஸ் பண்றதுக்கு ஐரோப்பியா சந்தையை நோக்கி நாங்கள் செல்ல முடியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ், பங்களாதேஷ்க்கு வந்து பத்து சதவீதம் வந்து விலை குறைவு. என்ன காரணம்னா அவங்களுக்கு எல்டிசி ஸ்டேட்டஸ்ல வந்து யூரோப்ல வந்து அவங்க இறக்குமதி செய்யக்கூடிய ஆயத்த ஆடைகளுக்கு எந்த விதமான வரியும் விதிக்கப்படுவதில்லை.
ரைட்
எங்களுக்கும் அவங்களுக்குமான வித்தியாசம், விலை வித்தியாசம்ங்கிறது ஏழுல இருந்து பத்து சதவீதம் தான். இப்ப அரசு தலையிட்டு இப்ப கோல்டுக்கும் சில்வருக்கும் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து கவர்மெண்ட் வந்து யூனியன் கவர்மெண்ட் வந்து ஒரு டிராபேக் அறிவிச்சு இன்க்ரீஸ் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. எக்ஸ்போர்ட் இன்சென்டிவை இருபத்தி ரெண்டு முதல் முப்பது சதவீதம் வரைக்கும் அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கு அவ்வளவெல்லாம் வேண்டாம், ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் எக்ஸ்போர்ட் இன்சென்டிவை அதிகப்படுத்தி கொடுத்தால் கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அமெரிக்காவிற்கு நாங்கள் எவ்வளவு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தோமோ அந்த சூழலை நாங்கள் ஒரு ஆறு மாதத்திற்குள் எங்களால் அடைய முடியும்.
ரைட். என்ன தேவை, இம்மிடியட் தேவை? நம்ம இப்ப நோய் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு, இருபத்தி ஏழு காலை தெரிஞ்சு விட்டது நமக்கான நோய் என்னன்னு. இதற்கான மருந்து என்ன? அரசு எந்த விதமான மருந்துகளை உங்களுக்கு தரணும்?
சார், முதல்ல வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த நியூக்ளியர் வெப்பன்னு, அப்புறம் வந்து ஜியோ பாலிட்டிக்கல்ஸ், இது இதெல்லாம் வந்து என்கிட்ட வேலை செய்யற டெய்லருக்கோ என்கிட்ட வண்டி ஓட்டுற ஒரு ஆட்டோ டிரைவருக்கோ இதெல்லாம் தெரியாது.
ம் Get point, fair point.
அவங்களுக்கு வாரமான அவங்களுக்கு வாரமான உழைக்கணும், சம்பாதிக்கணும், அவங்க ஒரு சின்ன ஒரு அடுத்த வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு போகணும், அந்த நிலைமை தான் அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ இது வெறும் ரெண்டு ரெண்டு பர்சன்ட் ஜிடிபி தான் நம்ம நாட்டோட ஜிடிபி தான் வருது. இது ஒரு பெரிய இந்திய பொருளாதாரத்துக்கு பாதிப்பு இல்லையான்னு கேட்டா நிச்சயமா பெரிய பாதிப்பு கிடையாது. ஆனா இந்தியா போன்ற அடர்ந்த பாப்புலேஷன் கொண்ட நாடுகளுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடியது சிறு குறு நடுத்தர தொழில் தான் சார். நீங்க ஜிடிபியை மட்டும் கணக்கு போடக்கூடாது. எவ்வளவு வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்கி இருக்கோம், எத்தனை பேருடைய வாழ்வாதாரம், அவர்களோட வாழ்வியல் எப்படி பாதிக்குது அப்படின்றதையும் வந்து ஒரு மனித நேயத்தோடு அணுக வேண்டும். அது ஒண்ணு ஒரு கருத்து நான் வச்சுக்கிறேன் முதல்ல. அதனால அந்த மாதிரியான எங்களுக்கு வந்து இந்த பெரிய ஜியோ பாலிட்டிக்கல் இதெல்லாம் வந்து எங்க ஒரு பத்து கோடி இருபது கோடி பண்ணிட்டு இருக்க, ஒரு அஞ்சு கோடி மூணு கோடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறுவன ஓனருக்கு அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார். எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அமெரிக்காவோட நாங்கள் இருபத்தைந்து வருட காலமாக நல்ல ஒரு நட்புறவோடு இருக்கோம். நம்ம அரசாங்கத்துக்கும் அமெரிக்க அரசாங்கத்துக்கும் ஒரு பெரிய நட்புறவு இருக்கு.
அமெரிக்க அதிபருக்கும் நமது மாண்புமிகு பிரதமருக்கும் ஒரு நல்ல நட்புறவு இருக்கு அப்படிங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது. அதனாலதான் நாங்க வந்து தொழிலை வந்து அதிக அளவு அமெரிக்காவை நோக்கி நாங்க விஸ்தரம் பண்ணிட்டு போறோம். எங்களோட நம்பிக்கையெல்லாம் அதுதான். நாங்க நாட்டோட நிக்கிறோம், இன்னைக்கும் நிக்கிறோம். நாட்டோட நாடு எடுக்க வேண்டிய முடிவு இப்ப பக்கத்து நாடெல்லாம் போய் பேசிட்டாங்க எடுத்துட்டாங்க அப்படின்ற அந்த கருத்துலையும் நான் மாறுபடுறேன். என்ன காரணம்னா, இந்தியா போன்ற பெரிய நாடுகள்ல பல பொருள் பல பொருட்கள் இருக்கு, பல ஏற்றுமதி இருக்கு, எல்லாத்தையும் நம்ம பாதுகாக்கணும். அதுவும் நாங்கள் உடன்படுகிறோம். நான் ரகுநாதன் நான் சொன்ன கருத்துக்கே தான் போறேன். அவர் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இன்னும் ஒரு ஐம்பது சதவீதம் வேணாலும் வரி விதிச்சுக்கிட்டு சார், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. ஆனா நாங்க வந்து மாற்றுச் சந்தையை நோக்கி நடந்து நகர்வதற்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையிலிருந்து நாங்க வெளியில வருவதற்கும் எங்களை கை கொடுத்து மேலே தூக்கி விடக்கூடிய உடனடியாக எங்களுக்கு செய்ய வேண்டியது நான் அப்படியே குறிப்பிட்டு குறிப்பிட்டதுதான். ஏற்றுமதியில் இன்சென்டிவை எங்களுக்கு இன்னொரு பத்து சதவீதம் அதிகப்படுத்தி கொடுங்க, மோரட்டோரியம் அடுத்த இரண்டு வருடங்களுக்கு கொடுங்க, மாற்றுச் சந்தையை நாங்க நோக்கி போய் திருப்பியும் இதே மொமெண்ட்டை கொண்டுட்டு வரணும்னு சொல்லி சொன்னா நிறுவனங்களுக்கு நிறுவனங்களை பொறுத்து ஆறு மாத காலமும் ஆகலாம், ஒன்னரை வருட காலமும் ஆகலாம். இதில் போய் இதை இதை செய்ய முடியாத நிறுவனங்கள் மூட மூடக்கூடிய சூழ்நிலையும் வரலாம். அதையும் நோக்கி தான் நாங்கள் அதை அதையெல்லாம் தயாராகித்தான் நாங்கள் போயிட்டு இருக்கோமே ஒழிய, இப்போ வந்து நாட்டோட நாங்கள் நிக்கிறோம் அப்படிங்கிறதையும் திரும்ப திரும்ப வலியுறுத்தி நாட்டோடு நின்று நின்ற அந்த ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்லரிக்கு நீங்க எந்த அளவுக்கு நீங்க இருபத்தி ஐந்து எட்டு அன்னைக்கு ஒரு நோட்டிபிகேஷன்ல ஒரு பெரிய சலுகையை கொடுத்தீங்களோ அதையும் ஜவுளித்துறைக்கும் இதர பிஷரிஸ்ல இருந்து லெதர்ல இருந்து எல்லாத்துக்கும் அந்த மாதிரியான ஒரு சலுகையை கொடுத்து மாற்றுச் சந்தையை நோக்கி நகர்வதற்கும் அதை எங்களுக்கு உதவினால் போதும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் நான் இந்த இடத்துல வச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்னு, ஆஹ் ஊடகங்கள் வந்து ரொம்ப பொறுப்புணர்வோடு இந்த விவாதத்தை நீங்க எடுத்துட்டு வர்றீங்க, அதுல தப்பே கிடையாது.
ம்
ஆனால் தொடர்ந்து மாதம் ஒரு மாதம் ஒரு முறையாவது இந்த மாதிரியான தொழில் சார்ந்த விவாதங்களை ஏற்படுத்தினால் அரசுக்கு நிறைய பிரச்சனைகள் தெரிய வரும் அப்படிங்கிறதையும் இந்த உங்கள் வாயிலாக நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
Right sir. இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு டிஃப்ரெண்ட் டாரிஃப் ஸ்ட்ரக்சர் இருப்பதனால ஒரு போட்டியா இருக்கக்கூடிய வியட்நாம், பங்களாதேஷ் போன்றவர்கள் நம்ம மார்க்கெட்டை பிடிப்பதற்கான அந்த அச்சம் உங்ககிட்ட இருக்கா?
இல்ல, கண்டிப்பா வந்து உடனடியா நடக்காது சார். இப்ப எங்கிட்ட வாங்கிட்டு இருக்கிற ஈகோ சிஸ்டத்தை என்னுடைய இறக்குமதியாளர் மற்றொரு நாட்டுக்கு சென்று அந்த அதே ஈகோ சிஸ்டத்தை டெவலப் பண்றதுக்கு எனக்கு எப்படி மாற்றுச் சந்தைக்கு ஆறு மாசம் ஆகுமோ அதுக்கு அதே மாதிரிதான் அவருக்கு ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாத காலம் பிடிக்கும். ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஃபுல்லி புக்குடா இருக்கக்கூடும். அவங்க கிட்ட போய் இவங்க புதுசா வியாபாரம் பண்றப்போ அவங்களுக்கான அந்த டைம் டிலே முதற்கொண்டு அதுவும் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதே இறக்குமதியாளர்களுக்கும் அங்க நிறைய நெருக்கடி இருக்கு. இன்னும் வரும் அடுத்த ஒரு இரண்டு மாதங்களில் அங்கும் மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும் போது நிச்சயமாக திரும்ப வருவார்கள். இன்னொரு பாசிட்டிவான விஷயத்தையும் நான் இங்க பதிவு பண்ண விரும்புறேன். சைனாவோடு ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து வார ஒருக்கா இருபத்தஞ்சு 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 ஜாஸ்தி பண்ணிட்டே போனார். நமக்கு ரெண்டாவது இருபத்தைந்து போடும்போது என்ன ஒரு வார்த்தை விட்டாருன்னு சொன்னா இன்னும் எட்டு மணி நேரம் தான் சொல்லியாச்சு, இன்னும் வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அமைதி காத்துட்டு இருக்கார். நேற்றுக்கு பேசிய வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்பவும் சொல்றோம், ரஷ்யால ஆயில் வாங்காம நிறுத்துங்க, நாங்க வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து மேல் மட்டத்துல அவங்க என்ன பேசிக்கிறாங்க அது அவங்களோட அரசியல். அது நம்ம தலைவர்கள் இருக்காங்க, நம்ம நாட்டுடைய அதிகாரிகள் இருக்காங்க, அவங்களுக்கும் நல்லது கெட்டது தெரியும், எங்க நிறுத்தணும் எங்க பேசணுங்கிறது தெரியும். அதெல்லாம் வந்து அவங்களுடைய பிரச்சனை. எங்க பிரச்சனை எங்க பிரச்சனை என்னன்னு சொல்லி சொன்னா, மீண்டும் கடந்த பத்து வருட காலமா பது பின்னடைவை சந்தித்து நாங்க இப்ப வந்து ஒரு ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரும் போது மீண்டும் ஒரு பெரிய தடை வருது. இதை கோவிட் காலத்தோடு தயவு செய்து ஒப்பிடாதீர்கள்.
ரைட்.
கோவிட் காலம்ங்கிறது வந்து உலகம் முழுவதும் லாக்டவுன் இருந்துச்சு, எல்லாத்துக்குமான பிரச்சனை, அது காமன் பிரச்சனையா போயிடுச்சு. இது நான் வந்து அமெரிக்காவுக்கான பிரச்சனை. நான் என்னோட வெண்டர்கிட்ட போய் நான் அமெரிக்காவுக்கு செய்யறப்ப அதனால எனக்கு பாதிப்புன்னு சொன்னா அவர் அதை நம்புறாரோ நம்பலையோ அப்படிங்கிறதெல்லாம் வெவ்வேறு பிரச்சனை அதெல்லாம். அதனால இது வந்து ஸ்பெசிபிக்கா வந்து இதுக்கான பிரச்சனையை கையில் எடுத்துட்டு எங்களுக்கு நல்ல விதமா நாங்கள் நிறைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம். எங்களுக்கு ரெண்டு மூணு நாளா வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்தும் பல்வேறு தரவுகளை கேட்டிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு வரும் என்று இரண்டு ஒரு இரண்டு நாள்கள் வரும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையோடு இருக்கின்றோம்.